ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திருந்தாத பாண்டியா திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து ஒரே தப்பை தான் வந்து பண்ணுறாங்க. திரும்ப திரும்ப rohit sharmaவை இன்சல்ட் பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சிஎஸ்கேவுக்கும் மும்பைக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா நாலு விக்கெட் வித்தியாசத்தில் சிஎஸ்கே வந்து அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா மும்பைக்கும் அந்த முதல் போட்டிக்கும் ஆகவே ஆகாது. ஏன்னா வந்து இது வரைக்கும் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு பதிமூணு வருஷமாக மும்பை அணி முதல் போட்டியில் தோல்வியோடு தான் வந்து சந்திச்சிருக்காங்க. அதில் சில சீசனில் தோல்வியோடு சந்தித்தாலுமே கப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க. அதனால் முதல் போட்டியில் தோற்றதுனால மும்பை டீமே வந்து காலி அப்படின்லாம் வந்து சொல்லிட முடியாது. திரும்ப நிச்சயமாக கம்பேக் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி மும்பை அணி தோற்றதற்கு வந்து பும்ரா வந்து இல்லை, hardik pandya இல்லை, இதெல்லாம் ஒரு முக்கியமான காரணமாக வந்து சொல்லலாம். பும்ரா இல்லாமல் மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய பவுலிங் யூனிட் அப்படிங்கிறது நிறைவு பெறாது அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ பும்ரா இல்லாதது பெரிய ஒரு இழப்பு. அதே மாதிரி கடந்த சீசனில் வந்து ஸ்லோவாக பால் போட்டதுனால கேப்டன் hardik pandyaவும் வந்து ஆடலை. பொறுப்பு கேப்டனாக வந்து சூரியகுமார் யாதவ் தான் வந்து டீமை வந்து லீட் பண்ணார். பாண்டியா இருந்திருந்தார் அப்படின்னா பவுலிங்லேயே வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பார். சூரியகுமார் யாதவோட பெட்டரான டிசிஷன்ஸை பாண்டியா எடுப்பதற்கான வாய்ப்பு வந்து இருந்திருக்கும். ஆனால் நம்ம இப்போ இவங்க ரெண்டு பேரும் இல்லாதது தோல்விக்கு முக்கியமான காரணமாக வந்து பார்க்கப்படுது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணிக்கு எதிராக மும்பை இந்தியன்ஸ் ஆறு போட்டியில் வந்து ஆடிருக்காங்க. ஆறு போட்டியிலுமே வந்து படுதோல்வி வந்து அடைஞ்சிருக்காங்க. இப்போ இந்த போட்டியில் வந்து பும்ரா மற்றும் பாண்டியா இவங்க ரெண்டு பேரும் இல்லாத காரணத்தினால rohit sharmaவுக்கு பொறுப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. பேட்டிங்கில் அவர் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து இருந்தார். ஆனால் வந்து ரோஹித்தை பொறுத்த வரைக்கும் இந்திய அணிக்காக இருக்கிறப்ப பயங்கர ஃபார்மில் வந்து இருப்பார். அப்படியே ஐபிஎல் அப்படின்னு வரும்பொழுது அவர் மோசமான ஃபார்முக்கு, பேட் ஃபார்முக்கு வந்து போயிடுவார். அதுலேயும் வந்து இடது கை பவுலர்கிட்ட வந்து டக் அவுட் ஆகிறத rohit sharma வழக்கமாக வச்சிருக்காரு. கலீல் அகமது ஓவரில் டக் அவுட் ஆகி வெளியேறி இருப்பார். ஐபிஎல்ல அதிகமாக டக் அவுட் ஆன பிளேயர்ஸ் லிஸ்ட்டில் எடுத்துக்கிட்டோன்னா ரோஹித் வந்து பதினெட்டு, தினேஷ் கார்த்திக், மேக்ஸ்வெல் இவங்களும் பதினெட்டு முறை ஆயிருந்தாங்க. இப்போ ரோஹித்தை பின்னுக்கு தள்ளி மேக்ஸ்வெல் வந்து முன்னோக்கி வந்து போயிருக்காரு. ஏன்னா மேக்ஸ்வெல் வந்து நம்ம சாய் கிஷோர் ஓவரில் வந்து டக் அவுட் ஆயிருப்பார். இதன் மூலமாக மேக்ஸ்வெல் வந்து பத்தொம்போது போட்டியில் வந்து டக் அவுட் ஆகி மேக்ஸ்வெல் தான் இப்போ வந்து முதல் இடத்துல வந்து இருக்காரு. அப்போ ரோஹித் வந்து ஃபார்ம் அவுட்டில் இருக்கார், சரியாக ஆடலைங்கிறது ஒரு புறம் இருந்தாலுமே கூட இப்போ இந்த போட்டியில் பாண்டியா வந்து இல்லை, ஸ்கை தான் வந்து இருக்கார். அப்படிங்கிறப்ப ரோஹித் வந்து ஃபீல்டிங் பண்ண வருவார், ஸ்கைக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா அஞ்சு முறை வந்து மும்பைக்கு வந்து கப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. அஞ்சு முறை ஐபிஎல்ல கப்பு வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸியான விஷயம் வந்து கிடையாது. dhoniக்கு ஈக்குவலாக வந்து rohit sharma ஐபிஎல்ல வந்து சிறந்த கேப்டனாக எல்லாருமே பார்ப்பாங்க. இப்போ இந்திய அணிக்குமே கூட டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வாங்கி கொடுத்துட்டாரு, சாம்பியன் ட்ராஃபியை வந்து வாங்கி கொடுத்துட்டாரு. அடுத்த ஐம்பது ஒரு உலகக்கோப்பையை வாங்கி கொடுத்துட்டாரு அப்படின்னா dhoni பண்ண ரெக்கார்டை rohit sharma equal பண்ணிடுவார். அப்படிப்பட்ட ஒரு பிளேயரை இம்பாக்ட் பிளேயராக வந்து பயன்படுத்தி ஒரு ஓரமாக வந்து மேட்சை பார்க்க விட்டுட்டாங்க. நம்ம rohit sharmaவுக்கு பதிலாக விக்னேஷ் புத்தூர் உள்ளே வந்து அவருடைய பங்குக்கு மூணு விக்கெட்ஸ் எடுத்து ஒரே நாளில் முதல் மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா விக்னேஷ் புத்தூர் வந்து பேர் வாங்கிட்டு போயிட்டார். விக்னேஷ் புத்தூர் பேர் வாங்குறதுல யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் rohit sharmaவை திரும்ப வந்து இம்பாக்ட் பிளேயராக பயன்படுத்தினது அவரை இன்சல்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இதற்கு பின்னாடி வந்து hardik pandya இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பாண்டியா பொறுத்த வரைக்கும் இந்த தொடர் தொடங்குவதற்கு முன்னாடியே ஃபேன்ஸ் இந்த முறை எனக்கு முழு சப்போர்ட் வந்து கொடுங்க, ரோஹித் ரோஹித்னு கத்தாதீங்க, என்னை ஃப்ரீயாக ஆட விடுங்க அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடியே சொல்லிட்டாரு. ஒருவேளை திரும்ப rohit sharma களத்துக்குள்ளே வந்தார் அப்படின்னா அந்த டிசிஷன் எடுக்கிறதுல அவர் வந்து உள்ளே வருவார், தேவையில்லாத பிரச்சனை வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு hardik pandya rohit sharmaவை ஒரு இம்பாக்ட் பிளேயராக பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி டிசிஷன் எடுத்துட்டாருன்னு சொல்லப்படுது. யோசிச்சு பாருங்க. இப்போ வந்து சிஎஸ்கே நினச்சா dhoni யை ஒரு இம்பாக்ட் பிளேயராக கூட வந்து யூஸ் பண்ணலாம். அவருக்கு வந்து dhoni க்கு வந்து அவர் கீப்பிங் பண்ணுறாரு, dhoni க்கு ஈக்குவலான ஒரு கீப்பர் வந்து சிஎஸ்கேல கிடையாது. இருந்தாலும் அவரை பேட்டிங் மட்டும் வச்சுக்கிட்டு ரெஸ்ட் எடுக்க விடலாம். ஆனால் சிஎஸ்கே அப்படி பண்ண மாட்டாங்க. ஏன்னா தலை தலையை வச்சு தான் சிஎஸ்கே, அதனால் களத்துக்குள்ளே தலை இருப்பார். அப்போ அதே மரியாதையை dhoniக்கு சிஎஸ்கே கொடுக்குற மரியாதையை rohit sharmaவுக்கு மும்பை வந்து கொடுக்கறது கிடையாது. திரும்பவுமே பாண்டியா பார்த்தீங்கன்னா ரோஹித்தை வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி இந்த ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருக்காரு. நன்றி.